நான் ரொம்ப ஆசையாக இருந்தேன் Heart Beat கேட்கணும் கேட்கணுன்ட்டு.
அப்புறம் டாம் உள்ளே விடலை, என்னை தனியாக அனுப்பிச்சிட்டாங்க, நீ போய் தனியாக. எங்களுக்கு பாப்பாவோட Heart Beat கரெக்டாக எக்ஸாக்டாக தெரியல. நான் நெக்ஸ்ட் ஹாய் கைஸ், நாங்கள் தான் உங்கள் Tom Jerry couple.
ஹாய் காய்ஸ், நாங்கள் தான் உங்கள் Tom and Jerry Couples. இது என்ன விளாகுன்ட்டு பாதி பேர் தமிழ் பார்த்தே கண்டுபிடிச்சிருப்பீங்க. என்ன விளாக்?
ஆக்சுவலாக அடுத்தடுத்து எங்களோட கன்சல்டேஷன் ட்ரீட்மெண்ட்டில் இது ஒரு முக்கியமான vlog. எப்பயுமே கன்ஃபார்ம் பண்ணிவிட்டு கொஞ்ச நாளே இதை பார்த்துருவாங்க. வேறு எதுவும் இல்லை, பேபியோட Heart Beat வந்து செக் பண்ணுவாங்க.
Heart Beat வந்து சரி சரி சொல்லு சொல்லு நான் சொல்கிறேன்.
Heart Beat வந்து செக் பண்ணுவாங்க. உண்மையிலேயே செம்ம காமெடியாக போச்சு எங்களுக்கு. ஆக்சுவலாக டாக்டர் என்ன சொன்னாங்க, நாங்கள் எங்கே போய் பார்த்தோம், என்ன பண்ணோன்றதை கொஞ்சம் எக்ஸ்பிளைன் பண்ணுறோம் இந்த விலாகில். அந்த Heart Beat எப்படி எனக்கு Heart Beat போய் Heart Beat தான் போய் பார்க்க போனோமானே எங்களுக்கு தெரியாமல் நாங்கள் போனோம். அந்த மாதிரி ஒரு சம்பவம் இது. ஓகே, அதுக்கு முன்னாடி ம் இந்த வீடியோக்குள்ளே போகலாம்.
வீடியோக்குள்ள போகலாமா? வாங்க வீடியோவில் போகலாம்.
ஓகே, இது வந்து ஃபஸ்ட்டு எனக்கு வேக்சினேஷன் போட்டாங்க. அப்போ டாக்டர் என்ன சொன்னாங்கன்னா, இந்த மாதிரி அல்ட்ராசவுண்ட் எடுக்கணும், எங்கே போய் எடுக்கணும்னா அங்கே மிஷின் இல்லை ரிப்பேர்ன்றனால பக்கத்துலேயே இன்னொரு ஹாஸ்பிட்டல் இருந்தது, அதுவுமே கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல், அங்கே போய் எடுத்துக்கோங்க அப்படின்னு சொல்லி ஒரு டேட்டில் கொடுத்தாங்க. எனக்கு வந்து ரெகுலர் பீரியட்ஸ்ன்றனால ஒன் வீக் முன்னாடியே போனால் கூட உங்களுக்கு ஓகே தான். அவங்க கொடுத்த டேட் வந்து ஆகஸ்ட் டூ கொடுத்தாங்க. அதுக்கு முன்னாடியே போய் பார்த்தா கூட ஆகஸ்ட் டூவா சாரி ஜூலை டூ கொடுத்தாங்க. அதுக்கு முன்னாடியே போய் பார்த்தா கூட எனக்கு ஓகே தான் அப்படின்னு சொன்னாங்க. நானும் அதுக்கு முன்னாடியே போய் பார்த்தலாம், ஏன்னா எங்களுக்கு அவ்வளோ ஆர்வம். ஏன்னா ஒரு இடையில ஒரு பத்து நாள் இருந்ததா நார்மல் பீரியட்ஸ்ன்றனால ஒன் வீக் முன்னாடியே போய் பார்த்தா கூட ஓகே தான் சொன்னாங்க. நாங்களாம் அந்த டே எப்போ வரோம் எப்போ வரோம், ஏன்னா யூட்ரஸில் வந்து பேபி கரெக்டாக இருக்கணும், பொசிஷன் கரெக்டாக இருக்கணும், ஏன்னா வேற எங்கேயுமே இருந்துருக்கூடாது, அது ஒரு ப்ராப்ளம்.
நான் நான் ரொம்ப ஆசையாக இருந்தேன் Heart Beat கேட்கணும் கேட்கணுன்ட்டு.
ஆக்சுவலி இதில் Heart Beat கேட்க போகிறோம்னு நம்மளுக்கு தெரியாது.
தெரியாது.
ஆ
ஆனால் எனக்கு எப்படின்னா Heart Beat நம்ம என்ன சொல்லுவாங்க, Heart Beat நம்ம காதில் வச்சு கேட்க விடுவாங்கன்னு தெரியுமா எனக்கு? இல்லை நமக்கு Heart Beat நம்ம காமி காமிப்பாங்க, இல்லை கேட்க விடுவாங்க, எதுவுமே தெரியாது.
ஆஹா எதுவுமே தெரியாது. Heart Beat பற்றியே தெரியாது எங்களுக்கு. ஏன்னா அவங்க ஆக்சுவலாக Heart Beat check பண்ணுவாங்கன்னு எனக்கு தெரியும், ஆனால் இது வேறு ஏதோ. ஏன்னா டாக்டர் எங்ககிட்ட என்ன சொன்னாங்கன்னா, பேபி வந்து கரெக்டான பொசிஷனில், அதாவது கரெக்டாக யூட்ரஸில் இருக்கா அது மட்டும் பார்க்கணும் தான் என்ன சொல்லி அனுப்பிச்சாங்க.
ம் அவங்க பொசிஷன் சொன்ன உடனே எனக்கு பயம் ஏற்றிக்கிச்சு. ஓ அப்பா அப்படின்னா பாப்பா வந்து எங்கன்னா இருக்கா இல்லை வேற டேனா இருக்கா அதான் பார்க்க போகிறான்னு சொல்லிட்டு நான் பயந்து பயந்து போனேன்.
வேற எங்கன்னா ஆ
ஆனால் ஹார்ட் பீட்டுன்றது எனக்கு சீரியஸாக இடத்துல தெரியவே தெரியாது.
அப்
நானும் சரி உள்ளே போய் கேட்கலாம் பார்த்தேன். ஜெரியை மட்டும் உள்ளே கூட்டு போய் உட்கார வச்சுட்டாங்க. நானும் வெயிட் பண்ணி வெயிட் பண்ணி பார்த்தேன், சரி உள்ளே விடுவாங்களா உள்ளே விடுவாங்கன்ட்டு. கடைசி வரையும் உள்ளே உள்ள என்ன
நாங்கள் ஆக்சுவலாக அந்த டேட்டுக்கு முன்னாடியே போயிட்டோம். நாங்கள் சொன்ன டேட்டை விடவே ஒன் வீக் முன்னாடியே போயிட்டு உள்ளே போனோடனே பிபி செக் பண்ணுறது, ஹைட்டு வெயிட்டு எல்லாத்தையும் எடுத்து வச்சுருந்தாங்க. கொஞ்ச நேரம் வெயிட் பண்ண சொன்னாங்க. அங்கே வந்து நிறைய குழந்தைங்க தடுப்பூசி, நேற்று பிறந்த குழந்தைங்களுக்குலாம் தடுப்பூசி போட்டுட்டு இருந்தாங்க. எங்களுக்குலாம் அது பார்க்கவே ரொம்ப ஆசையாக இருந்தது.
தடுப்பூசி வெயிட்லாம் பார்த்துருந்தாங்க.
ஆக்சுவலாக அப்போ தான் எனக்கு புதுசு அந்த ப்ரெக்னென்ட் கன்ஃபார்ம் பண்ணி அப்போ தான் எனக்கு புதுசு அதெல்லாம் பார்க்கவே எனக்கு ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருந்தது. இப்போ நல்லா கேட்டுகிட்டே இருந்தேன், இந்த ஹாஸ்பிட்டல் நல்லா பார்க்குறேன். ஏன்னா அங்கே வந்து அங்கே தான் வந்து எங்கள் ஏரியாலே டெலிவரி பார்க்குற கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல். இதை தாண்டி தள்ளி போனோம். அதனால அங்கே இருக்கவங்க எல்லாம் டெலிவரி பார்த்துட்டு வந்தவங்கிட்ட கேட்டேன், இங்கே நல்லா பார்க்குறாங்களா, எப்படி பார்க்குறாங்க எல்லாமே கேட்டு விசாரிச்சு அந்த கொஞ்ச நேரத்தில் விசாரிச்சு வச்சுட்டேன். அப்புறம் டாமை உள்ளே விடலை, என்னை தனியாக அனுப்பிச்சிட்டாங்க, நீ போய் தனியாக ஸ்கேன் பண்ணிக்கோமா அப்படின்னு.
நான் அப்பயும் தெரியாமல் உள்ளே போனேன். போயிட்டு வந்துட்டு என்ன சொன்னாங்களா, எங்கே எடுப்பாங்கன்னு சொல்லி, ஏன்னா எங்கள் எங்கே எடுக்கான்னு தெரிய தெரியும். தனியாக உட்காந்துருக்குது. நீங்கள் வீடியோ தனியாக போடுற உங்க வீடியோ பாருங்களேன், யாருமே இல்லை, இவன் மட்டும் தனியாக உட்காந்துருக்கா.
தனியாக உட்காந்துட்டு இருக்கேன். இவங்களுக்கு மனசு கேட்கல, இவங்க வரவும் கூடாது. ஏன்னா டெலிவரி பண்ணி குழந்தை வச்சிருக்க வார்டும் இருக்குது, அம்மாவும் குழந்தையும் வச்சிருக்க வார்டு தனியாக இருக்குது. ஸோ அங்கே வந்து ஜென்ஸ் வந்து வரக்கூடாது அப்படின்ற மாதிரியும் சொல்லிட்டாங்க. நானும் ரொம்ப நேரம் வெயிட் பண்ணேன், அது பண்ணேன் இதை பண்ணேன். ரொம்ப நேரம் கழிச்சு தான் ஸ்கேன் பண்ணவே ஸ்டார்ட் பண்ணாங்க. ஏன்னா அங்கே ப்ரைவேட்டில் தான் காட்டுவாங்க ஸ்கேன் பண்ணுறதெல்லாம்.
ம்
இங்கே ஏன்னா இங்கே ரிப்போர்ட்டாக கூட கொடுக்க மாட்டாங்க.
நான்லாம் எதிர்பார்த்தேன், ஏன்னா கையில் கொடுப்பாங்க ரிப்போர்ட், இல்லை ஸ்கேன் கொடுப்பாங்க, நம்ம பார்ப்போம். நான்லாம் வெயிட் கிட்டத்தட்ட பார்த்தா ரெண்டு ஹவர் வெயிட் பண்ணாங்க. இவன் இங்கே வெளியே நிற்கும் போது ஒரு ஒன் ஹவர், உள்ளே போனவ போனவ தான் எப்போ வருவா என்ன பண்ணுறாங்கன்னு தெரியலையே. ஒரு பக்கம் மனசில் பட படன்னு அடிக்குது. ஏன்னா நம்மளுக்கு உள்ளே உள்ள இல்லையா.
இவங்க
அதெல்லாம் சரி வெளியே வரா வந்த உடனே முகத்து சிரிப்பு தெரிஞ்சுது, என்ன சிரிக்கிறாளே, சரி பாப்பா பொசிஷன் கரெக்டாக தான் இருக்க போல.
வீக்ஸ் வீக்ஸ்லாம் சொன்னாங்களா? ஸோ அது எனக்கு சந்தோஷம். ஏன்னா ஒன்றுமே தெரியாது, என் எதுவுமே தெரியாது. நான் எப்போ ப்ரெக் எத்தனை மந்த் வீக்ஸ் எத்தனை டேஸ்ன்னு ஒன்றுமே தெரியாமல் தான் நின்றுட்டு இருந்தோம். ஆக்சுவலாக என்ன ஆயிடுச்சுன்னா, உள்ளே போய் பா என்னை எதுவுமே பார்க்க விடலை, எதுவுமே செய்ய விடலை. ரிப்போர்ட் மாதிரி கொடுப்பாங்கன்னு நினச்சி தான் போனேன். இந்த மாதிரி கொடுக்க மாட்டாங்கன்னு தெரிஞ்சிருந்தா நான் ப்ரைவேட்டுக்கே போயிருப்பேன். ஏன்னா இதுலாமே எங்களுக்கு ஒரு மெமரிஸ் இல்லையா.
ஆ ஏன்னா ஹார்ட் பீட்டுன்றது நான் நான் நினச்சேன்னா பாப்பா பொசிஷன் தான் பார்க்க போகிறாங்க அப்படின்னு நினச்சேன். ஆனால் கடைசியில் பார்த்தா எல்லாமே இந்த நோட்டில் எழுதி கொடுத்தாங்க. எதுக்கு நோட்டுனே தெரியல எனக்கு. அப்புறம்
ஸ்கேன் எடுத்துகிட்டு இந்த மாதிரி எல்லாமே ஓகேம்மா, ஆனால் ஃபீட்டஸ் வந்து ரொம்ப குட்டியாக இருக்குது, நீ எதுக்கும் வந்து ஒரு டூ வீக்ஸ் கழிச்சு வந்து எடுத்துக்கோமா. ஏன் அந்த ஃபீட்டஸ் குட்டியாக இருக்குன்னா நான் டேட் தப்பாக சொல்லியிருக்கேன், அதனால் எனக்கு சீக்கிரமாகவே ஸ்கேன் டேட் சொல்லிட்டாங்க. எனக்கு இன்னும் லேட்டாக தான் போய் பார்த்துருக்கணும். ஆனால் அப்போயே எனக்கு நல்லா தெரியுது, நல்லா இருக்குது, கரெக்டான இடத்துல தான் இருக்குது, எபிலிட்டிலாம் இருக்குதுன்னு சொல்லிட்டாங்க. எனக்கு வந்து ஹார்ட் பீட் வந்தது அங்கேயுமே என்கிட்ட சொல்லலை. சரி நானே கிளம்பி வந்துட்டேன்.
ஆமாம், அப்போ எதுக்கு நீ சிரிச்ச மாரி வந்து என்கிட்ட?
ஆ வீக்ஸ்லாம் சொன்னாங்க, அந்த ஒரு சந்தோஷம் தான்.
ஓ பா
ஆனால் எனக்கு கடைசி வரைக்கும் பேபியை காட்டவே இல்லை. அப்புறம் வீக்ஸ்லாம் சொன்னாங்க, நோட்டு கொடுத்துட்டு நான் வந்துட்டேன். அப்புறம் எப்படா கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல் போவோம், ஏன்னா அவங்கக்கிட்ட தான் நம்ம கேட்க முடியும் என்ன எழுதியிருக்காங்க. ஏன்னா அவங்க எழுதியிருக்கிறது எனக்கே புரியல, ஷார்ட் ஷார்ட்டாக இருக்குது. சரி அப்புறம் டாமும் கூட்டிகிட்டு நானும் இங்கே கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல் வந்தேன். கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல் வந்துட்டு எல்லாத்தையும் பார்த்துட்டே இருக்கோம்.
கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல்னா ஐ மீன் நம்ம பக்கத்து நகராட்சி ஹாஸ்பிட்டல்னா ஆ அங்கே வந்துருக்கோம்.
ஆ இன்னொன்று ரெகுலராக பார்க்குறது, எங்களுக்கு ரெகுலராக பார்க்குறது வந்துட்டு வந்தோம்.
அங்கே வந்து பார்த்தோம்.
இந்த மாதிரி பார்த்துட்டு ஆ எல்லாமே நல்லா இருக்குமா, எல்லாம் கரெக்டாக இருக்க, இந்த மாதிரி வர சொல்லியிருக்காங்க டாக்டர். ஆ நீ போய் பார்த்துக்கோமா, அது நல்லது தான் அப்படின்னு சொல்லிட்டு. சரி டாக்டர் எப்போ ஹார்ட் பீட் செக் பண்ணுவாங்க, அது எப்போ பார்ப்பாங்கன்னு. மா ஹார்ட் பீட் வந்துடுச்சுமா, இங்கே பாருமா, எஃப் எஃப்ஹெச்இசட்டுன்னு அவங்களோட ஃப்ரீக்வன்சி, ஹார்ட் பீட்டோட ஃப்ரீக்வன்சி போட்டிருப்பாங்க. நான் கேட்டேன் ஹார்ட் பீட் ரேட் இதில் தெரியுமா மேம்னு கேட்டதுக்கு, இல்லை ஹார்ட் பீட் இருக்கா இல்லையான்னு மட்டும்தான் பார்க்க முடியும் இப்போதைக்கு அப்படியே சொல்லி அனுப்பிச்சிட்டான்.
இவங்க ஹார்ட் பீட் சொல்லிட்டாங்களா, சரி ஹார்ட் பீட் வந்து சொல்லிட்டு நான் என்ன பண்ணேன்னா அங்கேருந்து கிளம்பி வந்து எங்கள் அம்மாட்ட போய் சொல்கிறேன், அம்மா குழந்தைக்கு ஹார்ட் பீட் வந்துச்சுமா. நாடா சொல்கிறேன் விளையாடுறியாடா நம்ம? அம்மா சீரியஸாக டாக்டர் தான்மா சொன்னாங்க ஹார்ட் பீட் வந்துச்சுன்னு. ஏன்னா அப்போ எத்தனை மாதம் நீ?
மாசமே ஒன் ஒரு மாதம் தான் இப்போ.
ஒரு மாதம் தான். டே அதுக்குள்ளெல்லாம் ஹார்ட் பீட்லாம் வராதுடா அப்படின்றாங்க.
இப்போ எல்லாருக்குமே எத்தனை மந்த் நானு எத்தனை மந்த் நானுன்னு கன்ஃபியூஸ்.
ஐயோ இது ஒரு ஷாக்குங்க, சரியான ஷாக்கு. இது சொல்லிடலாம் சொல்லிடலாம் எதுக்கு நான் என்னன்னா நேற்று தான் வந்துட்டு ஜெரிக்கு என்ன எடுக்க போனோம்.
நேற்று தான் ஆ நேற்று வந்து ப்ரைவேட் ஹாஸ்பிட்டல் செக்கப் டே நேற்று போயிருந்தோம்.
ஆ
போயிருந்தப்போ என்ன பண்ணாங்க, இருக்கிற எல்லா ரிப்போர்ட்டு, ஸ்கேனு, அப்புறம் எக்கோ எல்லாத்தையும் காமிச்சேன். ஏன்னா ஒன் மந்த் கழிச்சு தான் என்னை வர சொல்லியிருந்தனால ஒன் மந்த்துக்குள்ளே நான் என்ன நல்லா எடுத்தேன்னா அவங்களுக்கு காட்ட போயிருந்தேன். காமிச்சிட்டு என்னை வந்து மறுபடியும் அந்த ஸ்கேன்
திருப்பி பாப்பாலாம் எனக்கு காமிச்சாங்க. நானும் போய் பாப்பா பா காட்டுறேன் பாருங்க உங்களுக்கு.
பாப்பா காட்டுறேன். பாப்பா என்ன பண்ணிட்டு இருந்தேன்
பாப்பா வந்து எனக்கு இது கிட்ட காமிச்சாங்க. ஃபர்ஸ்ட் கை காமிச்சாங்க. நான் என்ன தெரியலன்னா பாப்பா அந்த உருவம் தெரியும் போலன்னு சொல்லிட்டு உத்து பார்க்குறேன். ஃபர்ஸ்ட் பார்த்த மாதிரி அதே மாதிரி தான் உள்ள அப்படியே இதுவாக இருந்துச்சு. ஆனால் ஹெட்டு தெரிஞ்சுது, கால் மட்டும் உதைக்குது.
பார்த்தா எப்படி இப்படி இல்லை இப்படி இருக்கிறாங்க.
இப்படி பத்துட்டு இருக்காரு.
கம்மந்தடிச்சு முட்டி போட்டு கால் உதச்சிட்டு இருந்தாங்க.
எனக்கு அந்த டிவியில் காமிக்கும் போது கூட எனக்கு இல்லை, பக்கத்து ஃபுல்லாக லேடிஸாக இருந்தாங்களா எனக்கு தெரியும், ஒழுங்காக பார்க்க முடியல.
பிரெயின்லாம் தனியாக தெரிஞ்சுது.
அப்புறம் நான் ஐஃபோனில் எடுத்ததால வந்து நல்லா உத்து உத்து பார்க்குறேன், மூவ்மெண்ட் இருக்கு, அழகாக இருந்துச்சு.
பேபி மூமெண்ட் நல்லா அழகாக இருந்தது. அப்புறம் டாக்டர் என்ன சொன்னாங்கன்னா, இந்த மாதிரி எல்லாமே கேட்டாங்க. நான் வந்து டாக்டர் கிட்ட, டாக்டர் எனக்கு எப்போ ஃபோர்த் மந்த் ஸ்டார்ட் ஆகுது அப்படின்னு கேட்டேன். அம்மா அம்மா உனக்கு ஃபிஃப்த் மந்தே வரப்போகுதுமா இன்னும் கொஞ்ச நாள்.
அப்புறம் சொல்கிறாங்க அவங்க.
என்ன டாக்டர் சொல்கிறீங்க? ஆமாம்மா இப்போ உனக்கு ஃபிஃப்டீன் வீக்ஸ். ஓகே ஃபிஃப்டீன் வீக்ஸ்னால் நாங்கள் கணக்கு போட்டால் இப்போ தான் எனக்கு நாலு மாதமே ஆக போகுது. ஆனால் இவங்களோட கணக்கில் எனக்கு இப்போ அஞ்சு மாதம் ஆக போகுது.
எனக்கு ரொம்ப குழப்பமா இருந்துச்சு. திருப்பியும் ஜெரி கேட்குறா டாக்டர் கிட்ட, இன்னும் டாக்டர் எனக்கு ஃபோர்த் மந்த் தானே ஸ்டார்ட் ஆகுது அப்படின்றாங்க.
ரெண்டு மூணு வாட்டி கேட்குறேன். இல்லைம்மா உனக்கு ஃபிஃப்த் மந்த் தாம்மா ஸ்டார்ட் ஆகுது. ஏன்னா சிக்ஸ்டீன் வீக்ஸ் தான் ஃபிஃப்த்து மந்த் ஸ்டார்ட் ஆகுதான். டுவெண்ட்டி வீக்ஸில் தான் ஃபிஃப்த்து மந்த் முடிய போதான். இது என்ன கணக்குன்னே எனக்கு புரியல.
இது வந்து கரெக்டாக எல்லா ப்ரெக்னன்சி எல்லா ப்ரெக்னன்சிக்கும் இந்த குழப்பம் கண்டிப்பாக இருக்கும்னு நினைக்கிறேன்.
ஆக்சுவலாக அதுக்கப்புறம் நான் புரிஞ்சுக்கிட்டேன்.
எங்களுக்கே வீட்டுக்கு வந்து மேடம் கூகுளில் போட்டு பார்க்குறாங்க, யூடியூப்ல போட்டு பார்க்குறாங்க, எங்களுக்கு காமிக்கிறோம்.
அப் கூகுளில் போட்டு பாருங்க. எனக்கு அஞ்சு மாசமா ஆக்சுவலாக எனக்கு வயிறு வந்துருச்சு.
நிறைய பேர் ரீசெண்டாக கூட செலிப்ரேஷன் பண்ணும்போது சொன்னீங்க தொப்பை தொப்பன்ட்டு.
ஆனால் வயிறு வராமலே தொப்பை எப்படி காட்டுற?
நாங்கள் அப்போ கூட நினச்சிதான் இருந்தோம், ஆமாம் தொப்பை தான் ஜெரிக்கு.
நானும் நினச்சிட்டேன் அந்த தொப்பை தான். ஏன்னா த்ரீ மந்த்ல அவ்வளோ தெரியாது. அப்புறம் பார்த்தா எனக்கு இப்போ நாலே முக்கால் மாதம். எனக்கு செப்டம்பர் ஃபைவ் வந்தால் ஃபிஃப்த்து மந்த் ஸ்டார்ட் ஆகுது. எனக்கு நெஞ்சு வலியே வந்துடுச்சு.
உண்மையில எல்லாம் எங்கள் வீட்டு எல்லாருக்குமே அதான் வந்துச்சு. இவங்க அம்மா கிட்ட சொல்கிறாங்க, இப்போதாங்க வந்து ப்ரெக்னென்ட் ரிவீல் பண்ண மாரி இருக்குது, இப்போதான் வந்து என்ன ப்ரெக்னெண்ட்டாக இருக்கானுமே, அதுக்குள்ள அஞ்சு மாதம் ஆயிடுச்சு, இன்னும் நாலு மாதம்.
என்னடா அதுக்குள்ள அஞ்சு மாதம் ஆயிடுச்சா? ஆக்சுவலாக எனக்கு எனக்கு ஜூன் எயிட்டீன் அன்னைக்கு கன்ஃபார்ம் பண்ணும்போதே எனக்கு ஒரு மாதம் இருந்தது. ஸோ இப்போ எனக்கு அஞ்சு மாதமா அஞ்சு மாதம்னு சொல்லும் போதே எனக்கு நெஞ்சு வலி வருது. அது என்ன கணக்குன்னு எனக்கு புரியல. ஆனால் டாக்டர் சொல்கிற மாதிரி கூகுளையும் போட்டு பார்த்தா கூகுளில் சொல்கிறதும் கரெக்டு, டாக்டர் சொல்கிறதும் கரெக்டு. ஸோ அவங்க சொல்கிறது
ஏன்னா டாக்டருக்கு ஒரு அந்த வீக் வீக் ஏற்ற மாரி.
அவங்க ஜெர்மனி ஜெர்மனி டாக்டர், ஸோ போய் சொல்ல மாட்டாங்க. அப்புறம் எங்களுக்கு ஹார்ட் பீட் கேட்கணும்னு ஆசை.
இது ஹார்ட் பீட்லாம் போடலையா?
அவங்க வந்து ஹார்ட் பீட் இருக்குன்றதை மட்டும் மென்ஷன் பண்ணியிருக்காங்க.
ஹார்ட் பீட் இருக்குது. நான் உங்களுக்கு நான் பார்த்தேன், நான் வீடியோ போடுறேன் உங்களுக்கு, குட்டியோன்னு இருக்கும். எனக்கு அப்போ தான் காமிச்சாங்க நர்ஸு, இதுதான் ஹார்ட் பீட் துடிக்கும் டக் டக்குன்ட்டு.
ஆக்சுவலி நான் ஹார்ட் பீட் கேட்டுட்டேன்.
அதான் அன்றைக்கி சொன்னீங்க.
வந்து கொஞ்ச நாள் ஃபிஃப்த் மந்த் ஸ்டார்ட் ஆக போகுது. நல்லபடியாக இத்தனை நாள் கடந்ததுக்கு நம்மளை நம்மளே அப்ரிஷியேட் பண்ணிக்கணும்.
கண்டிப்பாக.
ஓகே, இதுதான் வந்து எங்கள் ஹார்ட் பீட் வந்த கதை. எங்களுக்கு பாப்பாவோட ஹார்ட் பீட் கரெக்டாக எக்ஸாக்டாக தெரியல. நான் நெக்ஸ்ட் டைம் தெரிஞ்சுக்கிட்டு எவ்வளோ ஹார்ட் பீட் ரேட் இருக்குது அப்படின்னு நான் உங்களுக்கு சொல்கிறேன். இப்போதைக்கு எல்லாமே நார்மலாக இருக்குது, எல்லாமே நல்லா இருக்குது.
பரவாயில்ல, எல்லாமே கரெக்டாக இருக்குது அப்படின்னாங்க. எல்லாமே பிளட் செக் எடுத்தாங்கன்னா எதுக்கு சொன்னேன்,
ஹீமோக்ளோபின் லெவல் மட்டும் மறுபடியும் செக் பண்ண சொல்லியிருக்காங்க. ஏன்னா இந்த டைமில் வந்து கம்மியாக சான்ஸ் இருக்கும் அப்படின்றனால. ஸோ அது மட்டும் செக் பண்ணி நம்ம காமிச்சிட்டா போதும். மற்றபடி இதுதான் எங்களோட ஹார்ட் பீட் vlog. நாங்கள் ஹார்ட் பீட்டை வந்து காட்ட முடியல, கேட்க முடியல. நெக்ஸ்ட் டைம் நாங்கள் போகும்போது அது ரெக்கார்ட் பண்ணி எடுத்துறேன்.
கடைசி இந்த ரெண்டு நோட் தான் கொடுத்து அனுப்பிச்சிருக்காங்க.
ஆ கவர்மெண்ட்டில் இதுதான் பண்ணுவாங்க. ப்ரைவேட் போனால் தான் ரிப்போர்ட் மாதிரி கொடுப்பாங்க. இது தெரிஞ்சுன்னா நம்ம ப்ரைவேட்டே போய்க்கலாம்.
சரி ஓகே, இந்த விளாக் முடிஞ்சிருக்கும். இந்த விளாக் உங்களுக்கு போர் வச்சாரு எனக்கு தெரியல, ஆனால் கொஞ்சம் எங்கள் விஷயத்தை வந்து மெமரிஸாக தான் நாங்கள் இது போடுறோம். இந்த நெக்ஸ்ட் விளாக் கொஞ்சம் நல்லா சுறுசுறுப்பாக இருக்குங்க. என்ன விளாக்னா
N T scan vlog
பாப்பா எப்படி இருக்குது எல்லாமே நாங்களே வந்து ஆர்வமாகிறோம். ஓகே முடிச்சிடலாமா?
ஃபிஃப்த் மந்த் ஸ்கேனே எடுக்க போகிறோம் இப்போவே. என்டி ஸ்கேன் vlog video வந்து, ஏன்னா எங்களுக்கே தெரியாதுங்க, ரொம்ப பொறுமையாக போயிட்டுருக்கு. சரி டக்கு டக்குன்னு வீடியோ போட்டுடலாம். அதுக்கு முன்னாடி இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.
மறக்காம அந்த பில்லைனா டங்குன்னு தட்டுங்க.
பாய்.
பாய்.